இன்றைய தினம் பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முருகன் ஆலயங்களில் குமாராலய தீபமேற்றி விசேட பூசைகள் நிகழ்த்தப்பட்டது. இந்த வகையில் கல்லடி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் குமாராலய தீபம் ஏற்றப்பட்டு விசேட பூசைகள் இடம்பெற்றது. இப்பூசைகளை ஆலய பிரதமூரு சிவஸ்ரீ பால சதீஸ்வர குருக்கள் நிகழ்த்தினார். இதன்போது ஆலய போஷகர்களான இராஜசிங்கம் தனபாலன், தங்கத்துரை சாந்திகுமார் உட்பட பெருமளவிலான பக்த அடியார்கள் கலந்து கொண்டனர்.
சோமாய நமோ விலோமரூபாய நமோ வியாபிநந்தனாய நமோ பாலானந்தா சர்வசண்முகநாத பரமேஸ்வரமுத்தயே விஜயவரணாய லம்போதராய வேலாய நம வேலாயுத சண்முகநாத பரமேஸ்வரஸ்ய கார்த்திகேயாய சோமரூபாய
அரகர நமோ பார்வதீபதையே.
மகாதேவா.
எல்லாம் வல்ல வேலாயுத பெருமானுடைய பாதம் பணிந்து இன்றைய தினம் குமாராலய தீபம் எம்பெருமானுடைய ஆலயத்தில் பாலாலயம் செய்யப்பட்டிருப்பதனால் அந்த பாலாலய முறைப்படி எமது வேலாயுத பெருமானுடைய ஆலயத்திலேயே இந்த குமாராலய தீபம் அந்த நியமத்தின் அடிப்படையிலேயே மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கின்றது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகின்ற முருகப்பெருமானுடைய இந்த குமாராலய தீபம் உலகவாழ் இந்துக்கள் எல்லோரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வாழ வேண்டும். இன்றைய குமாராலய தீபம் நன்னாளானது எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அனுக்கிரகம் கிடைக்கப்பட வேண்டுமென பிரார்த்தனை பண்ணி, நாளைய தினம் இந்துக்களாகிய நாங்கள் நாளைய தினம் சர்வாலய தீபம், விஷ்ணுவாலய தீபம் வீடுகளில் போன்ற பூசைகள் நாளைய தினம் நடைபெற இருக்கின்றன. நாளைய தினம் ஏனைய ஆலயங்களிலே சர்வாலய தீபம் நடைபெற்று இல்லங்களிலே தீப வழிபாடுகள் நடைபெறும். எனவே ஒவ்வொரு இந்துக்களும் தத்தமது இல்லங்களிலே தீபங்களை ஏற்றி ஒரு ராசி மண்டலத்திலே இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களின் அடிப்படையிலே இருபத்தேழு தீபங்களாக ஏற்றி நாங்கள் வழிபாடாற்ற வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆகம நியமங்கள் கூறுகின்றன. எனவே நாளைய தினம் ஒவ்வொரு இந்துக்களும் தங்களுடைய இல்லங்களிலே தீபமேற்றி வழிபாடாற்றி தத்தமது குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு இறைவனுடைய பரிபூரணமான அனுக்கிரகத்தை பெற்று இன்றைய மாதங்களிலே நோய்கள், பீடைகள், பிணிகள் தாக்கங்கள் அதிகமாக இருப்பதனால் இறைவனை நாங்கள் வழிபாடாற்றி இந்த நோய்களிலிருந்து நாங்கள் எல்லோரும் விடுபட வேண்டும் என பிரார்த்தனை பண்ணி எல்லாம் வல்ல வேலாயுதப் பெருமானுடைய பரிபூரணமான அனுக்கிரகம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை பண்ணி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்ததன் மங்களானி பவந்து. ஹரஹர நமோ பார்வதீபதயே.
மகாதேவா.